நாளை முதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிரஷர் குவாரிகள் வேலை நிறுத்தம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்களுக்கு எந்த விதமான ஆதரவும் நாங்கள் கொடுக்கவில்லை. எங்களை கேட்காமலேயே அந்த வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கமும் பங்கேற்கிறது என்று அவர்கள் தவறான ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தத்தில் எந்த விதமான ஒரு முகாந்திரமும் அவசியமற்ற வேலை நிறுத்தம். லாரி உரிமையாளர்களுக்கான எந்த ஒரு கோரிக்கையும் அந்த வேலை நிறுத்தத்தில் கிடையாது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே மிக கடுமையாக எம்சாண்ட், ஜல்லி போன்ற உற்பத்தி பொருட்கள், கட்டுமான பொருட்கள் எல்லாம் மிக கடுமையாக விலையேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 30% மேலே கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் கட்டுமான பணியெல்லாம் மிக தொய்வாக நடக்கிறது என்பது தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். மிகப்பெரிய அளவில் கட்டுமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது அரசுக்கும் நன்றாக தெரியும். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு எ.வ. வேலு அவர்களும் இந்த விலையேற்றம் குறித்து சட்டமன்றத்திலே விவாதித்தார், பேசினார். உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த விலைகள் எல்லாம் குறைக்கப்படும் என்றார். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்காததன் காரணமாகத்தான் 15 தினங்கள் கழிந்த பிறகு சிண்டிகேட் அமைத்து தனியார் வசம் இருக்கக்கூடிய அனைத்து கிரஷர் குவாரி உரிமையாளர்களும் சிண்டிகேட் அமைத்து விலையேற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். ஏற்கனவே 600 ரூபாய்க்கு வித்த எம்சாண்ட் எல்லாம் ஒரு டன் இப்பொழுது 900 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது மிக கடுமையாக ஏழை எளிய மக்கள், வீடு கட்டக்கூடிய மக்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். லாரி உரிமையாளர்கள் எதற்காக தொடர்ந்து அரசை வலியுறுத்தினோம் என்றால், எங்கள் வாகனங்களுக்கான இவே பில் கொடுக்கப்பட வேண்டும் என்று அரசை வலியுறுத்தினோம். அந்த இவே பில் எதற்காக என்றால், இவே பில் இல்லாத வாகனங்கள் வாகன தணிக்கையின் போது, சோதனையின் போது வருவாய்த்துறை அதிகாரிகளோ ஏடி மைன்ஸ் அதிகாரிகளோ வாகனங்களை சோதனை செய்யும் பொழுது வாகனங்களில் சரியான முறையான பாஸ் இல்லை என்று 379 and 431 வழக்கு, அதாவது கனிம கடத்தல், கனிம திருட்டு வழக்கு பதிவு செய்கிறார்கள். இதனால் லாரி ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்ற காரணத்தினால் நாங்கள் அரசை இவே பில் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினோம். ஆனால் எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் இந்த இவே பில் கொடுப்பதற்கு அவர்களுக்கு சிரமம் என்று கருதி கொண்டு, அது மட்டுமல்லாது இவே பில் கொடுத்தால் அனைத்து உற்பத்தி பொருட்களும் அரசனுடைய கவனத்திற்கு தெரிந்துவிடும் என்று அவர்கள் அதை கருதி கொண்டு மிகப்பெரிய ஒரு கொள்ளையில் ஈடுபட்டதை அம்பலப்படுத்தப்படும் என்பதை அவர்கள் உணர்ந்த காரணத்தினால் செயற்கை தட்டுப்பாட்டையும் செயற்கை விலையேற்றத்தையும் உருவாக்குவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிரஷர் குவாரி உரிமையாளர்கள் ஈடுபடுகிறார்கள். ஆகவே நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய அந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு அதில் பங்கேற்காது.
லாரிகள் ஓடும், வழக்கம் போல் இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அரசும் அரசு அதிகாரிகளும் காவல்துறையும் நாளை இயங்கக்கூடிய லாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் விலையேற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். இந்த விலையேற்றம் மிகப்பெரிய அளவில் கட்டுமானத்துறையை பாதிக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த விலையேற்றம் உயர்ந்தால் ஏறத்தாழ 90 லட்சம் கட்டுமான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், வேலை இழக்க நேரிடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மட்டுமல்லாது கட்டுமானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்டீலுடைய விலையெல்லாம் ஏறத்தாழ டன்னுக்கு 10,000 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு கூட சிமெண்ட் பேக் 55 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கட்டவிழ்த்து விடப்பட்ட கட்டுமான பொருட்களின் விலையெல்லாம் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி குழு அமைத்து உடனடியாக இந்த விலை உயர்வெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆகவே இதனால் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்றால், நாளை வழக்கம் போல் லாரிகள் இயங்கும், லாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சிங்கை கணேஷ், மாநில செய்தி தொடர்பாளர், தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு.